ம், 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 ம். ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் உங்க அம்மால அடிச்சா என்ன? ஆ சித்ரா, ஓ, அடி அடி அடி. ஐயோ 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 ஐயோ, ஏன் அடிக்கூடாதா? நல்லா நல்லா ஊட்டி ஊட்டி வளர்த்துறாள்ல தயிர் சோறு.
பாருங்க, Bella வுக்கு எங்க அம்மா வந்து அடிக்கிறது எவ்வளவு கோவம் வருதுன்னு பாருங்க.
அவளை அடிக்கிறேனாமா எப்படின்னு வரும். ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை, அடிக்கல அடிக்கல அடிக்கல.
அம்மா. போதும் போதும்.
பாப்பா நான் அடிக்கல அடிக்கல. இந்த இங்கே அடிக்கலாமா? இங்கே பட்டக்ஷ பார்த்து அடிக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, இவை ஏன்னா என் பிள்ளைய அடிக்கக்கூடாதா? ஆ, நான் என் பிள்ளைய அடிக்கக்கூடாதா? என் புள்ள என் புள்ள நான் அடிப்பேன்.
கேசவா கேசவா கேசவனை கூப்பிடலாமா?
உங்கள் அம்மா. ஏ சித்ரா, ஏ சித்ரா, அடி போடுறேன் பாரு.
வேண்டாம் வேண்டாம், விட்டுரு விட்டுரு.
ஐயோ ஐயோ, அங்கே பாரு அங்கே பாரு, கட்டளை பிடிச்சி தலைவாணியெல்லாம் கடிக்கிறா.
கோவம் வருது அவளுக்கு.
ம், ஆத்திரம் அவ்வளவு. இந்தா, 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 போடுறேன். இங்க பாரு, உம்மால அடி பிச்சு பிச்சுக்கு பிச்சுக்குது அங்கே, தாங்க முடியல.
அதுக்குள்ள சொரியுது.
ம், உங்கள் அம்மாவை அடி போடுறேன் அடி போடுறேன் அடி போடுறேன். ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாத்தையும் பிடிச்சி கடிக்கிறா. ஐயோ, கீழே விழுந்துருவேன். ஐயோ.
வாடி மயில். நீ வா நீ வா நீ வா, வாடி, இடந்துட்டு போது வா. வாடி தங்கம், இப்படி தங்க பிள்ளை வாடி, எங்க தங்க பிள்ளை வாங்கடி.
ம், கொஞ்சல் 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 போட்டனா? ம், போட்டனா?
போது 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 போதும்மா, அதை ஆக்ரோஷப்படுத்தாத, போதும்.
கடிச்சு வச்சிரு உன்னைய.
பை பை. ஆமாம், என்னையும் போட்டு கடிக்கிறான், என்னையும் போட்டு கடிக்கிறான்.
ஏய் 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 ஏய், ஆ, ஆ.
சரி போதும். இப்படி தங்க புள்ள வாங்கடி. ம், போங்கப்பா.
எப்படி கடிக்க வர? ஆ, எப்படி கடிக்க வர? நீ என் கூட நான் விளையாடவே மாட்டேன். என்ன கடிக்க வர? உம்மாவை அடித்தா அடிப்பேன். உம்மாவை அடிக்க போகிறேன், உம்மாவை அடிக்க போகிறேன். ஐயோ, இல்லை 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 இல்லை, போ, நான் வைக்கிறேன்.
அம்மா கம்முன்னு இருங்கப்பா சுத்த.
ஐயோ, எப்படி கோபம் வருது பாரு.